உழைத்து திருப்தியாதல். ஒருவனிடத்தில் இலவசமாய் சாப்பிடாமலும் உங்களில் ஒருவனுக்கு பாரமாயிராதபடிக்கு இரவும் பகலும் பிரயாசத்தோடும் வருத்தத்தோடும் வேலை செய்து சாப்பிட்டோம். 2 தெசலோனிக்கேயர் 3:8. உழைத்து வாழ்வது சிறப்பு. சோம்பல் உழைப்பை குறைக்க செய்கின்றது. சோம்பலை ஒழித்து உழைத்து வாழ்வது சிறப்பு. கிறிஸ்துவை மெசியாவாக ஏற்றுக்கொண்ட சிலர் சோம்பலற்றவர்களாய் காணப்பட்டார்கள். காரணம், சிலர் கிறிஸ்துவின் வருகை மிக விரைவில் இருக்கும் என்ற உணர்வோடு வேலை செய்யாமல் பிறரின் உழைப்பில் வாழ வேண்டும் என்று நினைத்தனர். அவர்களை அதிகம் கண்டிக்கின்ற நோக்கில் பவுல் தெசலோனிக்கேயருக்கு எழுதிய முதல் நிருபத்தில் இதை சுட்டிக்காட்டியிருப்பது குறிப்பிடத்தக்கது. எனவே பவுல் 1 தெசலோனிக்கேயர் 4:11-12 தங்கள் தங்கள் பணிகளை செய்யவும் தங்கள் சொந்த கைகளால் வேலை செய்யவும் உற்சாகப்படுத்துகிறார். அவர்களின் கீழ்ப்படியாமையை கண்டு மீண்டும் அவர்களுக்கு புத்தி சொல்லுகின்றார். மற்றவர்களுக்கு சான்றாக தம்மை அங்கு முன்வைக்கின்றார். நாங்கள் போதிக்கின்றோம், எனவே உழைக்க மாட்டோம் என கூறாமல் கடினமாய் உழைத்து வாழ்கின்றோம் என்கின்றார். இன்றைய சூழலை இதனுடன் நாம் பொருத்தி பார்ப்பது அவசியம். அன்றாட வாழ்வில் உழைத்து நிறைவை காண மனமில்லாமல் தவறான வழியில் பணம் சேர்த்து மகிழ்ச்சியாய் வாழ வேண்டும் என நினைப்பதும் பிறர் உழைப்பில் வாழ வேண்டும் என்று நினைப்பதும் தவறு. உண்மையான முயற்சியும் உழைப்பும் நமது வாழ்வை உயர்த்தும் என்பதில் ஐயமில்லை. சங்கீதம் 128 கூறுகிறபடி, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், அதில் தான் நிறைவும் முழு திருப்தியும் உண்டு என்பதை புரிந்து கொள்வோம். உண்மையான உழைப்புக்கு நம்மை அர்ப்பணிப்போம். ஜெபம். உழைப்பின் வழியாக ஆசி வழங்கும் இறைவா, எங்கள் வாழ்வில் சோம்பலை ஒழித்து அனுதினமும் உழைத்து திருப்தியடைய உதவி செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும். உழைத்து திருப்தி.